அளியன், அளியன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கிருபைக்கு பாத்திரமானவன் அர்த்தம். பெருமாளே தேவர் வந்து உம கிருபைக்கு பாத்திரமாக அடியேனை கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அளியன் என்று அருளி, அளியன் அதாவது அவருடைய கிருபையை பெறுவதற்காக பாத்திரமாக கை கொண்டு அருளி, அப்படியாக கிருபை பண்ணி அப்படின்னு, கிருபைக்கு பாத்திரமாக கிருபை பண்ணுன்றார். அளியனந்தருளி. ஏன்னா இந்த ஆழ்வாரே அடுத்த பிரபந்தமான திருமாலையில அளியனம் பையனன்னா அம்மவோ கொடியவாறே அப்படின்றதாக சொல்றார். அதாவது பெருமாள்கிட்ட நீ என்னுடைய சேர்ந்தவன் இல்லை, எனக்கு என்னுடைய கிருபைக்கு நீ பாத்திரம் இல்லைன்னு சொல்றதை விட எனக்கு என்ன கொடுமை வேணும் அப்படி என்பதாக சொல்ற. அதனால அளியனம் பையல் அப்படின்றதாக அளியன் என்று அருளி, அப்படியாக உன்னுடைய கிருபைக்கு பாத்திரமாக அடியேனை கருத வேண்டும். அப்படி என்ன பண்ணணும்? கிருபைக்கு கருதி என்ன பண்ணணும்? நமக்கு ஏதாவது வேணுமா ஆழ்வார் அப்படின்னு கேட்டாக்க சொல்ற, உன் அடியாருக்கு ஆட்படுத்தாய், பேருக்கு தகுந்தா போல கைங்கரித்து கொடு அப்படிங்கிற. அதாவது தொண்டர் அடிப்பொடி என்பதாக பாகவத கைங்கரியம் தான் அவன் கேட்கிறார். பெருமாள்கிட்ட பகவத் கைங்கரியம், பெருமாள்கிட்ட என்னெல்லாம் பிரார்த்திக்கலாம்? ஞானத்தை பிரார்த்திக்கலாம், பக்தியை பிரார்த்திக்கலாம், பணங்காசெல்லாம் பிரார்த்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் நமக்கு அல்பம் அஸ்திரம்ன்றதான தோஷங்கள் உடையது. அதனால் அவைகள்லாம் கேட்க வேண்டியதே இல்லை. பெருமாள் இஷ்டப்பட்டா கொடுப்பார், அது என்ன தேவையோ அதை அவர் கொடுத்துட்டு போறார், நமக்கு அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனால் ஞானத்தை கொடு, பக்தியை கொடுன்னு பிரார்த்திக்கலாம். ஆனா இந்த ஆழ்வார் பெயரை எப்படி இப்படி தொண்டரடிப்பொடி என்பதாக வைத்துக் கொண்டாரோ அதே மாதிரியாக பகவத் கைங்கரியத்தை பிரார்த்திக்கல. அதனுடைய எல்லை நிலமான காஷ்டையாக இருக்கக்கூடியதான பாகவத கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறார். உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய், அடியனுக்கு பிரார்த்தனை அதேதான் பெருமானே, கிருபை, அடியனுக்கு கிருபை பண்ண வேண்டும், தேவருடைய கிருபைக்கு பாத்திரமாக வேண்டும், அடியனுக்கு பாகவத கைங்கரியத்தை நியமிக்க வேண்டும் அப்படி என்பதாக உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் அப்படி என்பதாக பாகவதர்களுக்கு கைங்கரியம் பண்ணணும். இப்ப இவர் திருப்பள்ளி எழுச்சி பாடினதே ஒரு பாகவத கைங்கரியம் தான். இவ்வளவு பேர் வந்திருக்காளே அவருடைய, அதாவது இவாள் இவாள் இவான்றதாக சொல்லி சொல்லி சொல்றார். எல்லாரும் பெருமாள் சேவிக்க வந்தவா அத்தனை பேர் அந்த சமயத்துல பாகவதாள் தான். அப்படி பெருமாள் சேவிக்க வந்தவாளை சொல்றதே ஒரு கைங்கரியம். அதுதான் திருப்பள்ளி எழுச்சி பாடினதனுடைய ஒரு சாரம். அப்படிப்பட்ட பாகவதர்களுக்கு கைங்கரியம் பண்ணும்படியாக நியமித்தருளாய் என்பதாக பிரார்த்திச்சு இந்த பிரபந்தத்தை தலை கட்டுற. அதாவது சரம பர்வானிஷ்டர், அதாவது கடைசி எல்லை நிலத்துல கைங்கரியத்தினுடைய எல்லை நிலம். எப்படி சத்ருகுண ஆழ்வான் இருந்தார், சத்ருகுண ஆழ்வான் வந்து ராமரை பார்க்கவே மாட்டாராம். ஏன்னா ஒருவேளை ராமரை பார்த்துட்டா அவனுடைய அழகுலையும் அவனுடைய குணத்திலையும் ஈடுபட்டு தன்னுடைய பரதனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம் தடப்பட்டுடுமோன்றதாக அதனால ராமனுக்கிட்டே போக மாட்டார் அவர்.
அவர் வந்து அதை தனக்கு விரோதி அப்படின்றதாக நினைப்பாராம். என்னது ராமருடைய பக்தி விரோதமாகுமா அப்படின்னா, நம்மளுடைய இது இருக்கும் இல்லையோ, நம்மளுடைய கோல், அதாவது நம்மளுடைய பயன், அந்த பயனுக்கு எது தடையா வந்தாலும் அது விரோதி தான் இல்லையா? மோட்சத்துக்கு தடையாகிறதெல்லாம் விரோதின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரியாக பாகவத கைங்கரியத்துக்கு இந்த பகவத் கைங்கரியம் தடையா வந்ததுன்னா அதுவும் விரோதி தான் அப்படின்றதாக பெரியவாள்லாம் நிர்வாகம் பண்றது. அப்படி சத்ருகுணாழ்வானாகட்டும் அவராட்டம் இவரும் பாகவத கைங்கரியத்திலேயே நின்றவர். அப்படியாக இந்த ஆழ்வார் அற்புதமாக இந்த திருப்பள்ளி எழுச்சின்ற பிரபந்தத்தை எம்பெருமான் திருவடியில சமர்ப்பித்தார்.